பத்து ஆண்டுகளில் இருபத்தி இரண்டு பேரின் கடனை தள்ளுபடி செய்த பிரதமர் மோடியால் இமாச்சல பிரதேசத்தில் ஏற்பட்ட மழை வெள்ளத்திற்கு ரூபாய் ஒன்பதாயிரம் கோடி நிவாரணத்தை ஏன் தர முடியவில்லை என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இமாச்சல பிரதேஷ் உள்ளிட்ட மாநிலங்களில் வரும் ஒன்றாம் தேதி ஏழாம் கட்ட மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. இந்நிலையில் இமாச்சலில் நகானாலில் நேற்று நடைபெற்ற காங்கிரஸ் தேர்தல் பேரணியில் ராகுல் காந்தி கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், ஆப்பிள் விலையை கட்டுப்படுத்த அனைத்து தானிய பழ சேமிப்பு கிடங்கு வசதிகளையும் ஒருவரிடம் பிரதமர் மோடி ஒப்படைத்து விட்டார். பிரதமர் மோடி பதவியேற்கும் போதெல்லாம் தொழிலதிபர் அதானிக்கு சொந்தமான நிறுவனங்களின் பங்குகள் விலையும் உயரும் அப்படின்னும், காங்கிரஸ் மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் வேளாண் விளை பொருட்களுக்கு பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை உறுதி செய்யப்படும், விவசாய கடன் தள்ளுபடி செய்யப்படும், ஏழை குடும்பங்கள் வறுமை கோட்டுக்கு மேல் வரும் வரை ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் ஒரு லட்சம் வழங்கப்படும் அப்படின்னு தெரிவித்திருக்காரு. அது மட்டும் இல்லாம நாட்டில் உள்ள வேலையற்ற இளைஞர்களுக்கு வேலை வழங்குவதற்காக அரசு துறைகளில் காலியாக உள்ள முப்பது லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும். இமாச்சலில் உள்ள நாலு மக்களவை தொகுதிகளிலும் கட்சி வேட்பாளர்களின் வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னும், கடந்த பத்து ஆண்டுகளில் இருபத்தி ரெண்டு பேர் வாங்கியிருந்த ரூபாய் பதினாறு லட்சம் கோடி கடனை பிரதமர் மோடி தள்ளுபடி செய்துள்ளார். ஆனால் இமாச்சல பிரதேசத்தில் ஏற்பட்ட மழை வெள்ள நிவாரணத்திற்கு ரூபாய் ஒன்பதாயிரம் கோடியை அவரால் தர முடியவில்லை. மக்கள் தவித்துக் கொண்டிருக்கின்றனர். ஏனெனில் இமாச்சல பிரதேசத்தில் காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்று வருகிறது. அந்த மாநில அரசையே கொள்ளையடிக்க பார்க்கிறார் பிரதமர் அப்படின்னும், சிம்லாவில் தான் எனது சகோதரி பிரியங்கா வசிக்கிறார், ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் டெல்லியில் உங்கள் படை வீரர்களாக இருப்போம் அப்படின்னும், ஏழை மக்கள் வாழ்வில் ஏற்றம் பெறுவதற்கு இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் அப்படின்னும் அப்படி மக்களிடையே பேசும்பொழுது பல விஷயங்களையும் பேசியிருக்காரு. இந்த பேச்சை கேட்ட பல ராகுல் காந்தி அவர்களுடைய ஆதரவாளர்களும் உற்சாகம் அடைந்திருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.